வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சையை சேர்ந்தவர் தினேஷ், வயது 33. வானூர்தி பொறியியல் பட்டதாரியான இவர் ஜெர்மனியில் வேலை பார்த்தார். இவர் நவீன ட்ரோனை உருவாக்கியுள்ளார். இந்த ட்ரோன் 155 கிலோமீட்டர் வேகத்தில் 180 கிலோமீட்டர் தூரம் வரை பறக்கும் திறன் கொண்டது. 7 கிலோ வரை உடல் உறுப்புகள், மருந்துகள் ஆகியவற்றை கொண்டு செல்ல முடியும். எங்கிருந்தாலும் ட்ரோனை இயக்கும் அளவில் இதன் சாப்ட்வேர்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கிராமங்களில் உள்ள அரசு ஹாஸ்பிட்டல்களில் நோயாளிகள் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவர்களுக்கு தேவையான மருந்துகளை நகர்ப்புறத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலில் இருந்து ட்ரோன் மூலம் அனுப்பி வைக்க முடியும். ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான மருந்துகள் செயலி மூலம் பதிவு செய்துவிட்டால் எளிதில் கொண்டு செல்லலாம். இதனால் நோயாளிகளை கிராமங்களில் இருந்து நகரப்பகுதிக்கு அழைத்து வர வேண்டிய நேரமும் காலமும் மிச்சமாகும். உயிரிழப்புகள் குறைக்க முடியும்.
தஞ்சாவூரில் ஏன் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, நானுமே தஞ்சாவூரில் பிறந்து வளர்ந்தது தான். தஞ்சாவூர்னாலே எல்லாருமே வந்து ரைஸ் போல், தஞ்சாவூரில் வந்து எப்படி இங்கேருந்து இதெல்லாம் பண்ணுறீங்க, வேலை வாய்ப்பு கிடைக்குது, எல்லாம் வெளியில் போனாங்க. பட் இங்கே இருக்கிறவங்க வேலை வாய்ப்பு ஏற்படுதுனா தஞ்சாவூர்லேயே நம்ம மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே தான் ஆஃபீஸ் இருக்கும், இங்கே தான் எப்பயுமே இருக்கும். ஸோ இங்கே நம்ம பண்ணதில் வந்து முக்கியமாக அந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா ட்ரோன் டெலிவரி நெட்ஒர்க்னு சொல்லுவோம், யாலி ட்ரோன் டெலிவரி நெட்ஒர்க். இதில் வந்து ஒரு வீட்டோல் ஹைப்ரிட், அதாவது ஹெலிகாப்டர் மாதிரி டேக் ஆஃப் ஆகும், லேண்ட் ஆகும். அப்புறம் ஒரு ஆல்டிடியூட் போனதுக்கப்புறம் ஃபிக்ஸ்டு விங் டிரான்சிஷன் நடந்து போகும். ஸோ இது வந்து இதுக்கு பேர் வந்து ஹைப்ரிட் வீட்டோல் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டெக்னாலஜி ஓட டாக்கிங் ஸ்டேஷனும் டெவலப் பண்ணோம். ஏன் இந்த டாக்கிங் ஸ்டேஷன் அப்படின்னா, ஒரு ட்ரோன் மட்டும் இங்கேருந்து ஒரு பிளேஸ் டு பிளேஸ் வந்து மெடிசன் கொண்டு போயிடலாம். பட் இந்த டாக்கிங் ஸ்டேஷன் எதுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, ஈஸியாக, அதாவது கஸ்டமர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு நாலேஜ் இதுக்கு தேவைன்னு தேவையில்லை. ஏன்னா வந்து ட்ரோனை எங்கேருந்து வேணால் நம்ம ஆப்ரேட் பண்ணலாம். அதேமாதிரி இந்த டாக்கிங் ஸ்டேஷனையும் கம்ப்ளீட்டாக ட்ரோனை எப்பயுமே ரெடியாக உள்ளே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா ஒரு மழை பெஞ்சாலோ புயல் அடித்தாலோ இந்த டாக்கிங் ஸ்டேஷனை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அது ஒரு 1.5 டன் வெயிட், அது அதுக்குள்ளே ட்ரோன் சேஃபாக இருக்கும். எப்போ எமர்ஜென்சின்னு வருதோ அது ஓப்பன் பண்ணும்போது ட்ரோன் மேலே வரும், அங்கேருந்து கிளம்பி போய் அதோட வேலையை முடிச்சுட்டு திரும்பி வந்து உள்ளே வந்து அதுவே சார்ஜ் போட்டுக்கும். ஸோ 24/7 இது ரெடியாக இருக்கனால அடுத்த நிமிஷத்தில் நடக்க போகிற உயிரிழப்புகளை நம்ம வந்து ஈஸியாக வந்து தடுக்கிறதுக்கு இது உதவுது. ஸோ நம்ம ஒரு எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போகலாம்னு பார்த்தீங்கன்னா 150 கிலோமீட்டர் வரையும் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் 7 kg மெடிசனை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அதில் பிளட் சப்ளைஸ், ஆன்டிவினாம், ஆன்டிபயோட்டிக்ஸ், இல்லை ஆர்கன் எது வேணாலும் நம்ம இதை எடுத்துகிட்டு போகலாம். ஒரு யூரின் சாம்பிள் எடுத்துகிட்டு போனாலும் ஒன்று தான், பிளட் சாம்பிள் எடுத்துகிட்டு போனாலும் ஒன்று தான். ரெண்டுத்தோட சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா, ரிஸ்க்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்று தான். ஸோ இது இமீடியட்டாக நம்ம இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா நாளைக்கு நடக்க போகிற உயிரிழப்பை நம்ம இன்னைக்கு தடுக்கலாம். ஸோ இந்த ட்ரோன் டெக்னாலஜியை I think central government and state government already நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த ஹெல்த் கேர் லாஜிஸ்டிக்ஸில் இந்த ட்ரோன் டெவலப்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே உள்ள ஸ்ரீ கெங்கையம்மன் கோவில் 95ஆம் ஆண்டு வைகாசி கூழ்வார்த்தல் திருவிழா வெகு விமரிசையாக நடந்தது. பக்தர்கள் பால்குடம் சுமந்து அலகு குத்தி ஊர்வலமாக கோவிலுக்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. விழாவின் இறுதி நாளான இன்று நடந்த சிறப்பு பூஜையில் அம்மன் மற்றும் ஊருக்கு திருஷ்டி கழிக்கும் வகையில் மனித எலும்பு கூடுகளை கோட்டை போல் வைத்து மோடி மஸ்தான் எனும் வினோத வழிபாடு நடந்தது. இதையொட்டி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை முகத்தில் விபூதி பூசி கருப்பு ஆடை அணிந்து காட்டேரி வேடத்தில் ஆட்டம் பாட்டத்துடன் விழா சிறப்பாக நடைபெற்றது.
மோடி மஸ்தான் எனும் வினோத திருஷ்டி கழிக்கும் பூஜை கடந்த 95 ஆண்டுகளாக பாரம்பரியமாக நடைபெற்று வருவதாக கிராம மக்கள் தெரிவித்தனர். தமிழக இளைஞர்கள் சிங்கப்பூரில் தொழில் முனைவராக முன்னேற்றம் காண அந்நாட்டு முன்னாள் பிரதமர் லீ குவான் you வாய்ப்பளித்தார். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக அவரது முழு உருவச்சிலையை சிங்கப்பூரில் அமைக்க தமிழகத்தைச் சேர்ந்த சிங்கப்பூர் வாழ் தொழிலதிபர் கருணாநிதி திட்டமிட்டார். சிலைகள் தயாரிப்பு பணியை சுவாமிமலை திருவலஞ்சுழி வேதா டெம்பிள் ஒர்க்ஸ் நிறுவனத்திடம் ஒப்படைத்தார். ஸ்தபதி வினோத் தலைமையில் சிற்ப கலைஞர்கள் இரவு பகலாக சிலைகள் தயாரிப்பு பணியில் கடந்த 5 மாதங்களாக ஈடுபட்டனர். இதையடுத்து 4,50,000 ரூபாய் மதிப்பில் 7 அடி உயர ஐம்பொன் ராஜராஜ சோழன் முழு உருவச்சிலை மற்றும் 2,40,000 ரூபாய் மதிப்பில் 6 அடி உயர லீ குவான் you வெண்கல முழு உருவச்சிலை தத்ரூபமாக உருவாக்கப்பட்டது. இவற்றுடன் மரத்தினாலான தஞ்சை பெரிய கோவில் மினியேச்சர் ஒன்றும் தயாரானது. சிலைகளை பார்வையிட்ட தொழிலதிபர் கருணாநிதி சிற்ப கலைஞர்களை பாராட்டினார். இந்த சிலைகள் மற்றும் மினியேச்சர் சென்னையில் இருந்து கப்பல் மூலம் சிங்கப்பூர் எடுத்து சென்று நிறுவப்பட உள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே அய்யலூர் வாரச்சந்தை வியாழந்தோறும் நடக்கிறது. இதையொட்டி சந்தையில் நேற்று இரவு முதல் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் கூட்டம் அலைமோதியது. பக்ரீத் பண்டிகைக்கு முந்தைய சந்தை என்பதால் ஆயிரக்கணக்கில் ஆடு, கோழிகளை விவசாயிகளும் வியாபாரிகளும் விற்பனைக்கு கொண்டு வந்தனர். அதிகாலை 4 மணிக்கு துவங்கிய வியாபாரம் விறுவிறுப்பாக நடந்து காலை 9 மணிக்குள் முடிந்தது. சந்தை வளாகத்தில் இடப்பற்றாக்குறை ஏற்பட்டதால் 4 வழிச்சாலை சர்வீஸ் ரோட்டிலும் விற்பனை களை கட்டியது. இதனால் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டது. நாட்டுக்கோழி கிலோ 400 முதல் 450 ரூபாய், செம்மறியாடு கிலோ 1000 ரூபாய், வெள்ளாடு கிலோ 900 ரூபாய் மற்றும் சண்டை சேவல் 3000 முதல் 10,000 ரூபாய் விலையில் விற்கப்பட்டன. பக்ரீத் பண்டிகையையொட்டி தேவை அதிகம் என்பதால் செம்மறியாடுகள் வரத்தும் விலையும் அதிகமாக இருந்தது. 3,50,00,000 ரூபாய்க்கு ஆடுகள் விற்று தீர்ந்தன. வழக்கமாக இறைச்சி கடைகளுக்காக ஆடுகளை வாங்க வந்த வியாபாரிகள் விலை ஏற்றத்தால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் கழிப்பறையில் இருந்து விஷவாயு தாக்கி 3 பேர் இறந்தனர். இதையடுத்து பாதிப்பு ஏற்பட்ட பகுதிகளில் உள்ள கழிவறைகளை பயன்படுத்த நகராட்சி தடை விதித்து நடமாடும் கழிவறையை அமைத்தது. பொதுப்பணித்துறை சார்பில் இப்பகுதியில் உள்ள அனைத்து வீடுகளின் கழிவறைகளில் இருந்து செல்லும் பைப்லைன்கள் மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அரசு செலவிலேயே இந்த பணிகள் நடக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
அதை ஆய்வு பண்ணிட்டோம். 25 வீடுலையுமே கனெக்ஷன் வந்து முறையாக கொடுக்கல. எல்லாத்துக்குமே டிராப் எதுவுமே இல்லை. டைரக்டா டாய்லெட்லேருந்து கொண்டு போய் மேனுவலில் கொடுத்துட்டோம். இதுதான் அங்கே நடந்திருக்குது. இதை நாங்கள் சரி பண்ணோம். நாங்கள் ஒரு ஒரு வீடாக எடுத்து அந்த லைனை செக் பண்ணிட்டு ஒரு வால்வு சேம்பரும் டிராப்பும் போட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து கனெக்ஷன் கொடுக்கணும். இதுதான் நாங்கள் எங்கள் அரசாங்கத்துடைய இஷ்யூ வந்து இவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த ஒரு தெருவில் மட்டும் தான் இருக்கு, எல்லாருமே அந்த
இது வந்து ஃபர்ஸ்ட் பிரச்சனைங்க வந்ததால இதை முதல்ல முடிச்சிடறோம். முடிச்சுட்டு எல்லா 6 கிராஸ்லையும் பார்க்குறோம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு மாதிரி அவங்க மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் ஒரு பயம் இருக்கிறதால தெளிவுபடுத்திட்டு அப்புறம் தான் இன்னைக்கு இந்த தெரு ஃபுல்லாவே நாங்கள் எடுத்து சேம்பர் எல்லாம் கரெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, அது வரைக்கும் அவங்க வந்து மொபைல் டாய்லெட் யூஸ் பண்ணுவாங்க. நாளையிலேருந்து இதை பயன்படுத்தி இந்த ஏரியாவை இந்த தெருவை மீதி அப்படியே தொடர்ந்து ஒரு மாதம் இந்த வேலையை நாங்கள் பார்க்க போறோம். ஸ்பெசிஃபிக்காக இங்கே பிரச்சனை வந்தால அது இல்லாம
நடவடிக்கை இப்ப என்ன எடுக்க?
அதான் நாங்கள் தொட்டி இப்போ அரசாங்கத்தை தொட்டி செலவு பண்ணி அரசாங்கத்தை இந்த டிராப்பும் தொட்டி நாங்களே போட்டு கொடுக்குறோம். அது வந்து என்னுடைய பொறுப்பாக எடுத்து செய்கிறோம். அது நான் நம்முடைய முதல்வர் சொல்லிடுறாங்க, அமைச்சர் சொல்லியிருக்காங்க, அது உங்களுடைய கருத்துல இப்படி நான் செய்யறோம். மேலும் மேலும் வந்து இப்போ சுத்திகரிப்பு நிலையத்தை இன்னும் மாடர்னைஸ் பண்ண போறோம். அதுக்கான நடவடிக்கை நடக்குது. ஏன்னா எங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்குது. அதுமாதிரி அதை நீக்கிட்டு அதுலேருந்து ஸ்மெல் சார் சொன்னாங்க இல்லைங்களா, அதுமாதிரி ஸ்மெல் அந்த மினிமம் ஸ்மெல் வராம கூட அதுக்கான ஆக்ஷன் எடுத்துட்டோம்.
ஃபுல்லா வீடு ஃபுல்லா க்ளோஸ் பண்ணியிருந்தா கூட அந்த ஸ்மெல் வருது.
இல்லை அதுதான் அந்த ஒரு சூழ்நிலையும் வராம மாதிரி பண்றோம். அதுக்கான எஸ்டிமேட் மதிப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்ததால அதை நாங்கள் பண்ண முடியல. அதையும் நாங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறோம். அது கொஞ்சம் கால அளவு தான். பட் இதுல இருந்து வெளியே போறதுல உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. அது மாதிரி எண்ணமும் எங்களுக்கு இல்லை. சிறப்பாக செய்யறதா.
கழிவறைகளில் இருந்து பைப் லைனை அகற்றும் பணியில் 100க்கும் மேற்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். பைப்லைன் அமைக்கும் பணிகளை விரைந்து முடிக்க ஊழியர்கள் முடுக்கிவிடப்பட்டுள்ளனர்.
எங்க இருக்கிற அதிகாரி இந்த இடத்துல வரணும். இன்னைக்கு இது உள்ள பிரச்சனை இன்னைக்கு தீர்க்கணும். எங்களால பயந்து பயந்துலாம் சாவ முடியாது. அப்படியே இன்னைக்கு தீர்க்க முடியாது. எல்லா அதிகாரியும் இங்க ஸ்டே பண்ணணும். இங்க ஸ்டே பண்ணி இங்க என்ன பிரச்சனையோ நைட்டு நாங்க என்ன பயந்து பயந்து சாவறதா போயிட்டு தூங்க முடியல வீட்டுல, எங்களால சமைக்க முடியல. எதை திறந்தாலும் எங்களுக்கு பயமா இருக்குது. எதை திறந்தாலும் எங்களுக்கு பயமா இருக்குது. நாங்க பயந்து பயந்து சாவ முடியுமா? எங்களுக்கு சாவ தயாரா நாங்க இல்ல. எல்லா அதிகாரியுமே இங்க வந்து இன்னைக்கு இருந்தே ஆகணும். இல்ல இந்த ஏரியாவில நாங்க எங்க இருந்தாலும் எல்லா இடத்துலயும் பஸ் செக் பண்ணுவோம் நாங்க.
விஷவாயு தாக்கிய புதுநகர் பகுதியில் மேலும் 4 பேருக்கு திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டது. அவர்களை பரிசோதித்த டாக்டர்கள் 4 பேரையும் மேல் சிகிச்சைக்காக அரசு பொது மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸில் அனுப்பி வைத்தனர்.
யாருக்காவது மூச்சு திணறல், வாந்தி, மயக்கம், இதய பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா அருகில் இருக்க முருகர் கோயிலில் மெடிக்கல் கேம்ப் போட்டிருக்கோம். அங்கே வந்து உங்கள் ஹெல்த்தை செக் பண்ணிக்கங்க.
வீட்டுல எல்லாருக்கும் மூச்சு விட கஷ்டமா இருந்தாலும் நெஞ்சு எதனா அடைக்கிற மாதிரி இருந்தாலும் உடனே வாங்க. இங்க மெடிக்கல் கேம்ப் போட்டுக்கிறோம் முருகர் கோயில் பக்கத்துல. எல்லாரும் வந்து அவங்க உடம்ப செக் பண்ணிங்கம்மா.
நைட்டு அப்புறம் வந்துட்டு மூச்சு திணறல்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. செக் பண்ணும்போது அவங்களுக்கு இதனால இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த மூச்சு திணறல் அது மட்டும். அது இல்லாமல் அவங்களுக்கு கொஞ்சம் உடல் ரீதியாகவும் கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கு. ஸோ அவங்கள அட்மிட் பண்ணி பார்த்ததில்ல, இப்போதைக்கு ஸ்டேபிளாக தான் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு காலையில் வந்து பார்க்கும்போது எல்லா வீடையும் போய் செக் பண்ணி பார்க்கும்போது எல்லாரும் கம்ப்ளைண்ட் என்னென்னாக்கா மூச்சு திணறல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம வந்து மெடிக்கல் கேம்பு போட்டு எல்லாத்தையும் செக் பண்ணோம். செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு 4 பேர்கிட்ட வந்துட்டு மூச்சு திணறல், இன்னொன்று பிபி அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க எல்லாருக்கும் செக் பண்ணதில் பார்க்கும்போது அதிகமான பிபியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு ஒரு பதட்டத்தோடு தான் இருக்காங்க. ஸோ வீடு வீடாக போய் செக் பண்ணும்போதும் அந்த ஸ்மெல்லு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்துட்டு நாங்கள் போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ 3 பேரும் நாங்கள் ரெஃபர் பண்ணியிருக்கோம். மற்ற ஃபர்தராக வந்துட்டு வரவங்களை வந்துட்டு ஃபுல் செக்அப் பண்ணி பார்த்துட்டு என்னன்னு சொல்லிட்டு.
வாயு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு ஜூன் 17ஆம் தேதி வரை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. குவைத் நாட்டில் மாங்காப் என்ற பகுதியில் இந்திய தொழிலாளர்கள் தங்கியிருந்த கட்டிடத்தில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் 53க்கும் மேற்பட்டோர் இறந்தனர். இந்த கட்டிடத்தில் தஞ்சாவூர் மாவட்டம் ஆதனூர் பகுதியைச் சேர்ந்த புனா பிரிச்சர்ட் ராய், வயது 28 தங்கியிருந்தார். அங்குள்ள கம்பெனியில் குவாலிட்டி இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வந்தார். தீ விபத்திற்கு பின் அவருடைய நிலை என்ன ஆனது என்பது தெரியவில்லை. மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு தனது மகனை பத்திரமாக மீட்டுத் தர வேண்டும் என பெற்றோர் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரி அரசின் சிவில் சப்ளை துறை மூலம் ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுகிறது. புதிய ரேஷன் கார்டு வழங்க அதிகாரிகள் மற்றும் ஊழியர் சிலர் லஞ்சம் வாங்குவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதை கண்டிக்கும் விதமாக சுயேட்சை எம்எல்ஏ நேரு தலைமையில் சிவில் சப்ளை அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். லஞ்சம் வாங்கும் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களை கண்டித்து கோஷம் எழுப்பினர். ரேஷன் கார்டு வழங்கும் பணி விரைவில் துவங்கும் என அதிகாரிகள் உறுதியளித்ததால் ஆர்ப்பாட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது.
நான் ரிசைன் பண்றது கூட ரெடியா இருக்கிறேன். உடனே நீங்க சொல்லுங்க.
அமைச்சர் ரிசைன் பண்ண சொல்லுங்க
சார். சார், நான் சில செயலை பின்வாங்கவே மாட்டேன் சார். சார், சில செயலை நான் பின்வாங்கவே மாட்டேன்.
எங்க வீட்டு வரி பணத்தில், எங்க வீட்டு வரி பணத்தில்.
தேனி மாவட்டம் முல்லை பெரியாறு அணை 5 மாவட்டங்களின் நீர் ஆதாரமாக விளங்குகிறது. இந்த அணையை மத்திய நிர்வாக ஆணைய தலைமை பொறியாளர் தலைமையில் மத்திய கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். மதகுகளின் இயக்கம், அணையின் பலத்தை நிரூபிக்கும் சுரங்க கசிவு நீரின் மாதிரிகள் உள்ளிட்டவை சேகரிக்கப்பட்டன. ஆய்விற்கு பின் ஆலோசனைக் கூட்டமும் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே மேலக்கொடுமலூர் கிராம ஊராட்சியில் 2000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கின்றனர். கோவிட் காலத்தில் தூய்மை பணியாளர்கள் முன்கள பணியாளர்களாக உயிரை பணயம் வைத்து சுகாதார பணியில் ஈடுபட்டனர். அவர்களை கௌரவிக்க ஊராட்சி நிர்வாகம் முடிவு செய்தது. இதன் ஒரு பகுதியாக 23 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட ஊராட்சி அலுவலக புதிய கட்டிடத்தை தூய்மை பணியாளர்களை வைத்து திறப்பு விழா நடத்தப்பட்டது. முன்னதாக தூய்மை பணியாளர்களுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி கிராம மக்கள் மற்றும் மும்மதத்தினர் ஊர்வலமாக அழைத்து வந்தனர். புதிய கட்டிடம் திறப்பு விழாவில் அனைத்து மத சமூகத்தினர் மற்றும் கிராம மக்கள் கலந்து கொண்டனர். தூய்மை பணியாளர்களை கௌரவித்த ஊராட்சி நிர்வாகத்தை பலரும் பாராட்டினர். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடந்தது. இதில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. கட்சித் தலைவர் அன்புமணி, கௌரவ தலைவர் மணி மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.